நான் ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தலைமையத்தான் பேசுகிறேங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே எதுத்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டர் காஸ்ட்டுக்கு நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் முடிச்சு கொடுத்துட்ருக்கோங்க. கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்களோ எல்லா விதமான ஜாதகமே நம்மள்ட்ட இருக்குங்க. ஐடி ஃபீல்ட், டாக்டர், வெளிநாட்டு வரன், லோக்கல் இருக்கிற பசங்க, பொண்ணுங்க, எல்லா பசங்களுமே நம்மள்ட்ட இருக்காங்க. இருக்கிற முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ஜாதகம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஜாதகத்தை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பொருத்தம் வருதோ நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்து எல்லாமே ஓகே பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டர் கேஸ்ட்டுக்கு மட்டும் தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. எல்லா கஸ்டமருமே கால் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கவுண்டர் கேஸ்ட்டுக்கு மட்டும் தான் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே சரி, எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், மேப்பில் போய் பாருங்கள். எதில் பார்த்தாலுமே நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்துடும். உங்களுக்கு அப்படி எதுவுமே டவுட்டாக இருந்தால் உங்கள் ரிலேட்டிவ், நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தால் சர்க்கிள் இருந்தாலுமே அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேரில் வரணுன்னாலுமே நேரில் வாங்க. நீங்கள் வந்தாலுமே நம்ம ஆஃபீஸில் வந்து என்ன ஏதுங்கிற கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிறைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கோங்க. ஆன்லைன் மூலியமாக நிறைய கல்யாணம் முடியுது. உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் நல்ல வரன் அமையணும்னு நினச்சிங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தாறு முப்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகம், பொண்ணுங்களோட ஜாதகம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நிமிஷமே வாட்ஸ்அப்பில் ஜாதகம், பயோடேட்டோ எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எந்த இதுலேருந்து பார்த்தாலுமே ஓகே தான், உங்களுக்கு சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம லோக்கலில் இருக்கட்டும், வெளியூரில் இருக்கட்டும், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம மூலியமாக ஆண்டவன் புண்ணியத்துல நிறைய மேரேஜ் முடிஞ்சிருக்கு. உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் நல்ல மேரேஜ் முடியணும், நல்லா வரணும் நம்ம நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.